சிம்பிளாக வந்துட்டு ஒரு சொரக்காய் வச்சு ஒரு பொரியல் மாதிரி ஒன்று பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிள் தான் இது. ஆக்சுவலாக இதெல்லாம் எப்படின்னா, நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஹாஸ்டலில் இருக்கும்போது, அப்போ நமக்கு வந்து அன்மேரிட் தானே நாங்கள்லாம், பேச்சுலர்ஸாக இருக்கும்போது டக்கு டக்குன்னு வந்துட்டு சிம்பிளாக என்ன செஞ்சு சாப்பிட முடியுமோ சாதம் மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி காயை வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ நான் வந்து என் சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சொரக்காய் ஒரு பிஞ்சு காயாக எடுத்துக்கணும். நல்ல பிஞ்சு காயாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி ஹீட் ஆகட்டும். அதில் வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து ஆயில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கடுகு போட்டுட்டு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதுக்கு ஒரு மசாலாவும் நம்ம ஆட் பண்ணுவோம். நான் என்னன்னு சொல்கிறேன். பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன் நான். அப்புறம் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ராஸ்மெல் நல்லா போயிடுச்சு. போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மொபைல் ஸ்டாண்ட் ஒன்று வாங்கினேன். பட் அது எனக்கு செட்டாக ஆகலை, அவன் சரியாக கொடுக்கல. டெலிவரி பண்ண இதில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஏமாற்றிட்டாங்க. அதனால் வந்து ஒரு கையில் மொபைலை வச்சுட்டு ஒரு கையில் வந்துட்டு டிஷ் பண்ணுறேன். ஸோ இது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மறுபடியும் ஆர்டர் போட்டிருக்கேன், வரட்டும். அது இந்த மாதிரி வருதுன்னு தெரில, பார்க்கலாம். உப்பு வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எப்பவும் போல தான், ஏன்னா உப்பு வந்து எனக்குமே வந்து சம்டைம்ஸ் அதிகமாக ஆயிரும். அதனால் பத்தலைனா நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள் வந்துட்டு சும்மா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் சேர்த்து ஒன்றா வதக்கி விட்டலாம். டிஷ் எல்லாமே வந்து சிம்பிளாக தான் இருக்கும். பட் டேஸ்ட் வந்து உண்மையிலேயே நான் கேரண்டி கொடுக்குறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது. மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் இந்த ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம்.
தண்ணி வந்து நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தண்ணி கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். காய் மூழ்கிற அளவுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, அதுக்கும் அடியில் தான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இப்போ தண்ணி வற்றணும். அந்த வற்றி வர டைமில் காயுமே நல்லா வெந்து வந்துடும். சரியா? இப்போ நம்ம ஒரு மசாலா வந்து இதுக்கு ரெடி பண்ணிடலாம். மூடி போட்டு சிம்மில் வேக விடுங்க, ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. இப்போ மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் தேங்காய் நிறைய சேர்ப்பேன். உங்களுக்கு அது சுரைக்காய்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் குட்டி தேங்காய் இருக்குது பாருங்கள், இதுக்கு ஒரு தேங்காய் சேர்த்து அரை முடி சேர்த்துருக்கேன் நான். அப்புறம் ஜீரகம் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா காஞ்ச மிளகா வந்துட்டு நீங்கள் 3 கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து காரம் நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் ரெண்டே ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இதை வந்து அம்மியில் இருந்தோம்னா நம்ம நச்சு எடுப்போம். மிக்சியில் வந்துட்டு கொஞ்சம் ட்ரையாக வந்துட்டு அரைச்சிக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. அவ்வளோதான் இதோடைய மசாலாவே. தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியே ஊற்றக்கூடாது. அவ்வளோதான், இதோடைய மசாலா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா வத்திடுச்சு. தெரியுதா? தண்ணியே இல்லை பாருங்கள். காயுமே வந்துட்டு வெந்துடுச்சு. ஏன்னா பிஞ்சு காயினால சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் வாங்கும்போதே பிஞ்சு காயாக பார்த்து சின்னதாக பார்த்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ்வை வந்து நல்லா சிம் பண்ணிடுங்க. நான் சிம் பண்ணுறத கூட சொல்லியிருப்பேன். சிம் பண்ணுறதுக்கு நம்ம ஆஃப் பண்ணுவோம்ல, அதில் வந்துட்டு நம்ம வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணுற போது லைட்டாக வச்சாலே வந்துட்டு சிம் பண்ணுறதை விட சிம் ஆகிடும். அதனால் அந்த மாதிரி சிம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த தேங்காவை போட்டாச்சு. இதை போட்டதுக்கப்புறம் 5 to 7 minutes, ஒன்று 7 மினிட்ஸ் இல்லைன்னா 5 மினிட்ஸ், அவ்வளோதான் மூடி வச்சுருக்கணும். மூடி போட்டுருங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டான்னு பார்த்துக்கோங்க. உப்பு இந்த டைமில் வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன் நான்.
ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது வந்து தயிர் குழம்புக்கு, வெறும் ரசம் வச்சு சாப்பிடும்போது, இல்லைன்னா வெறுமனே சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இந்த தேங்காய் எல்லாமே சேர்ந்து நான் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்கேன் நான். அதிகபட்சம் 7 மினிட்ஸ் போனாலும் தப்பு இல்லை. மூடி போட்டுடலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இறக்கிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எடுத்துட்டேன் நான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலே நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.